அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 21-5-2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் நாள், அருமையான செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில் போய் எம்பெருமான் முருகனை சாமி கும்பிடுங்க. குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து ஸ்கூல் லீவில் இருக்காங்க. இந்த ஸ்கூல் லீவில் இறைவனை எப்படி வழிபடுவது அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. இறைவனை எப்படி வழிபட வேண்டும், இறைவன் எப்படி நமக்கு அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களை இதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி கோயிலுக்கு அனுப்புங்க சாமி. கோயிலுக்கு போகும் பொழுது அவங்க இறைவனை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க, நல்ல ஒழுக்கங்கள் நிறைய வருது. அதே போல் கோயிலுக்கு போகும்போது தயவு செஞ்சு நல்ல ட்ரெஸ் போட்டு போங்க. வீட்டில் வந்து நீங்கள் நைட்டியோட இருங்க, பாவாடையோட இருங்க, நீங்கள் வந்து எப்படி வேணா இருங்க, அதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா நிறைய கோயில்களில் நான் பார்க்குறேன், அங்கே போய் நீங்கள் ஸ்லீவ்லெஸ் போடுறதும் அங்கே போய் ஸ்கர்ட்டு போடுறதும். தயவு செய்து கோயிலுக்கு போகும் பொழுது பாரம்பரிய உடை அணிந்து வர முடியும்னா போய் சாமி கும்பிடுங்க. இல்லைன்னா உங்களை என்ன கடவுள் கையை பிடிச்சி இழுத்தாரு, வீட்டிலே இருங்க. அங்கே போய் அடுத்தவர்களுக்கு சலனத்தை உண்டு பண்ணாதீர்கள். அப்புறம் என்னாகும், இதை பார்க்கறக்கே 4 பேர் அங்கே வருவான். கோயிலில் வந்து ஏதாவது ஒரு சிலிமிஷம் பண்ணுவாங்க, அதுக்குன்னே 2 பேர் அங்கே வருவாங்க. கோவில் வந்து வழிபடுவதற்கு இனிமையான ஒரு இடம். அதனால் தயவு செய்து கோவிலுக்கு செல்லும் பொழுது நீங்கள் முதல்ல உங்கள் உடையில கவனமாக இருங்கள். திருவனந்தபுரத்தில் கேரளாவில் போய் பாருங்கள், பெண்களையும் மேலே திருவனந்தபுரத்தில் சேலை கட்டிட்டு தான் உள்ள அலௌடு. வேற எந்த ட்ரெஸ் போட்டும் உள்ள அலோவ் பண்ண மாட்டான். சுடிதார் போட்டிருந்தீங்கன்னா கூட மேலே வெள்ளை வேட்டி கட்டிட்டு தான் போகணும். இது வந்து கேரளாவோட ஒரு நல்ல ஒரு முறை. தமிழ்நாட்டிலேயே அதை வந்து கடைபிடிங்க. நம்ம ஆளுங்க தான் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு போகிறது. உள்ளே போய் கேரளாவில் வேட்டி கட்டாமல் ஒரு கோயிலுக்குள்ளே போக பார்ப்போம், போக முடியாதுல்ல. பாரம்பரியத்தை அவங்க தான் கடைபிடிக்கிறாங்கல்ல, நம்ம தான் கடைபிடிக்கிறது இல்லை. பேண்ட்டு போட்டு போகிறது, அப்புறம் ஷார்ட்ஸ் போட்டு போகிறது. உள்ளே இருக்கிற ஒரு கடவுள், கடவுளுக்கு மரியாதை கொடுங்கள். இதை பார்த்து நாளை வளரக்கூடிய குழந்தைகளுக்கு, நாளைய சந்ததிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பதை மட்டும் தெளிவாக சொல்லுங்கள். அதனால் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை ஆடுங்கள், ஓடுங்கள், அள்ளி அள்ளி பருகுங்கள். அந்த அன்பு தமிழை, அழகு தமிழை, இனிய தமிழை. ஏன்னா திருவாசகத்தில் அள்ளி அள்ளி பருகியிருக்காங்க. ஔவையார் சொன்னாங்க இல்லையா, அள்ளி அள்ளி பருக பருக உனது தமிழ் இனியது. இது ஔவையார் சொல்ல, கண்ணதாசன் சொன்னார். என்னங்க அப்படி சொல்றீங்க? ஆமா, உண்மையிலேயே கண்ணதாசன் தான் சொன்னார். ஔவையார் வடிவில் கண்ணதாசன் சொன்னார். உண்மையிலேயே அந்த வார்த்தைகள் எல்லாம் ஔவையார் பாடியிருந்தா இப்படித்தான் பாடியிருப்பாங்கன்னு கண்ணதாசன் நினைச்சு பார்த்துருக்காரு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, சேருவது இனம் மாறுவது குணம் அறியாத முருகனானி. அதாவது தமிழை கண்ணதாசன் மாதிரி எனக்கு தெரிஞ்ச கையாண்ட கவிஞர்கள் குறைவு. ஏங்க அதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் அவங்களாம் கையாண்டாங்க. எங்கன்னா நிறைய கையாளக்கூடாத இடத்துலலாம் கையாண்டாங்க. ஆனால் கண்ணதாசன் மட்டும்தான் கடவுளிடம் கையாண்டார். ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி.
முருகனை கேட்டார். இது வேற யாராவது கேட்க முடியுமா? ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவானி. ஔவையார் கூப்பிட்டுருந்தா எப்படியா கூப்பிட்டுருப்பாங்க? அப்படியே நீங்க திருவிளையாடலுக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோ. வேற யார் கேட்க முடியும்? அவர் உங்க அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைனா அது உனக்கு இல்லையா? அந்த மாதிரி தமிழ் உனக்கு அம்மா இல்லையா? தமிழுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நீ மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான கேள்வி கேட்டவர் கண்ணதாசன். திருவிளையாடல் படத்துல அந்த பாடல் ரொம்ப ரொம்ப அருமையான பாடல். இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெரும் சோதனை. அந்த பாடலை திரும்ப திரும்ப கேட்டு பாருங்க. அதுல வர்ற தமிழ், அவர் கடவுள் கேட்ட கேள்வி, கடவுளை கண்ணதாசன் அப்படி அழகா கேள்வி கேட்பார். தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் அது உனக்கில்லையோ அப்படின்னு. இந்த மாதிரி நம்மளாம் யாரும் போய் இறைவனை கேள்வி கேட்பதில்லை. ஸோ அதனால தமிழை அந்த அழகனிடம் போய் கொட்டுங்கள், முருகனிடம் போய் கொட்டுங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். தீவிரவாத எதிர்ப்பு தினம் மாலை 6:08 வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்தசி திதி. காலை 6:23 வரைக்கும் சித்திரை நட்சத்திரம், அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு பூசம் வைநாசிகம், சுவாதிக்கு ஆயில்யம் வைநாசிகம். பிற்பகல் 12:36 வரைக்கும் வேதிபாதம் நாமயோகம் இருக்கிறது. வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வரியா நாமயோகம். வரியா நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். வேதிபாதம் நாமயோகமும் வரியா நாமயோகமும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்த அருமையான ஒரு பொன்னால். இந்த நாள் நீங்க அன்னதானம் செய்வதற்கு உண்டான நாள். இயன்றவரை பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள். வீட்டில் சமைச்சு எடுத்துட்டு போய் பிறருக்கு அன்னதானம் செய்யுங்க. வேதிபாதத்தில் பிறந்தவர்களும் வரியானில் பிறந்தவர்களும் ஒரு வருடம் அன்னதானம் செய்து பாருங்கள். இந்த நாமயோகத்தில் ஒரு வருடம் கழித்து உங்கள் வாழ்க்கை இருக்குமிடம் தெரியாமல் மாறிப்போகும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை.
முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். அருமையான புதன்கிழமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.